உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ நிற்கிற கச்சேரிக்கு முன்பாக நிற்கிறோம். ஜனாதிபதியின் வருகையை முன்னிட்டு அவ்வளவு போலீஸ் உத்தியோகத்தர் பாதுகாவலர்கள் நிற்கக்கூடியதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, அவ்வளோ பரபரப்பாக போலீஸ் உத்தியோகர்கள் வார எல்லாரையுமே ஒத்து கவனித்து அனுப்புறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, எவ்வளோ போலீஸ் உத்தியோகத்தை நிற்கிறாங்கன்னு பாருங்க. கச்சேரி பாருங்க, இஞ்சாலையும் போலீஸ் உத்தியோகத்தர். நான் நினைக்கிறேன் இன்றைக்கு 10 மணி, காலை 10 மணி அளவில் தான் எங்களுடைய ஜனாதிபதி அநுர அவர்கள் வரப்போகிறார். இப்போ அதற்கான ஏற்பாடுகள் தான் இப்போ இடம்பெறுது, அவ்வளவு பாதுகாப்பாக. பாருங்க, நிறைய பலத்த பாதுகாப்பு, அவ்வளவு ரஃபிக், நிறைய பலத்த பாதுகாப்போட தான் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இது பாருங்க, இதுதான் கச்சேரி முன்னுக்கு. பாருங்க, இதுதான் நுழைவாயில். அதுல போற எல்லாரையுமே செக் பண்ணி நேம் லிஸ்ட் இருக்கிறார்கள் மட்டும்தான் உள்ள போகலாம். எல்லாருமே உள்ள போகலாம். அது மற்றது பணிபுரிகிறவங்க மட்டும்தான் உள்ள போகலாம். யாருமே தேவையில்லாத யாருமே போகலாம். மற்றது மீடியா போகலாம். பாருங்க, வாகனங்கள் எல்லாமே தயாராகுது. பாருங்க, எல்லா வாகனங்களுமே தயாராகி கொண்டிருக்குது. நிறைய பாதுகாப்பு பார்க்கவே உங்களுக்கு தெரியும். ஜனாதிபதி வாரண்டா அவ்வளோ ஒரு பாதுகாப்பாகத்தான் இருக்கும். மற்ற அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாவரும் உள்நுழைவதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
பாருங்க, பாதுகாப்பை பாருங்க. இதுதான் நுழைவாயில். பாருங்க, வார எல்லாரையுமே செக் பண்ணி விசாரிச்சு உள்ள அனுப்புகிறாங்க. பாதுகாப்பை பாருங்க, அவ்வளோ நிறைய போலீஸ் இருக்கிறாங்க ஃபுல்லாகவே. பாருங்க, அமைச்சராக்கள் மற்ற பெரிய பெரிய உத்தியோகத்தர் இந்த வாகனங்கள் வருது. அவ்வளோ பதட்டத்தோட தான், ஏன்னா அவரை அவ்வளவு பாதுகாப்பாக வர வைக்கிறதுக்கு பதட்டத்தோட தான் எல்லாருமே செயற்படுறாங்க.